வெயில் சுல்லுன்னு அடிக்குது, ஏதாவது போட்டாத்தான் ஆகும்.
ம்.
வண்டியில இருப்பா.
ஏண்ணே ஆட்டோ வேணுமாண்ணே?
ஆட்டோ கொடுத்துட்டு நீ என்ன செய்ய போகிற? வேறு ஏதாவது வேலைக்கு போக போறியா?
இல்லை சவாரி வேணுமான்னு கேட்குறேன்.
சவாரிலாம் வேணாம். அந்த வண்டியில் மீட்டர் இருக்குல்ல, அதை பார்த்து சொல்லு.
மீட்ரு இருக்குண்ணே. ஏண்ணே மீ
சொல்லு, நம்பர் சொல்லு.
எழுபத்தேழு தொண்ணூற்றேழு ஒன்றுண்ணே.
அறுபத்தேழு தொண்ணூற்றேழு ஒன்று. ஓகே, மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா எடு.
ஏண்ணே நூற்றி நாற்பது.
கரண்ட் பில்லு
ஏண்ணே சவாரி நீங்கள் கூப்பிட்டா வந்திருக்கீங்கன்னு பார்க்குறேன். நீங்கள் மீட்ரு எழுதிட்டு நூற்றி நாற்பது ரூபா.
நான் மீட்ரு எழுதுறாள். நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கரண்ட் பில்லு.
கரண்ட் புல்லாண்ணே? கரண்ட் புல்லு நான் ஆட்டோவுக்கு எதுக்குண்ணே கரண்ட் புல்லு கட்டுறேன்? நீங்கள் என்னண்ணே?
ஆட்டோவுக்கு தான் கரண்ட் பில்லு கட்டணும். வண்டி லைட் எரியுதா?
இல்லை லைட் எரியும், செட் இருக்கு, எல்லாம் சரிண்ணே.
செட்டு வச்சிருக்கியா? பாட்டு ஓடுதா? எல்லாம் சீரியல் செட்லாம் போட்டிருக்கியா?
ஆமாம் ஆ அதெல்லாம்
எல்லாம் ஓடுதுல. அப்போ எங்கேருந்து கரண்ட் பில்லு வருது? சேட்டலைட்னு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். எடு காசை நீ சீக்கிரம்.
என்னே நான் ரெண்டு மூணு மூணு வருஷமாக வண்டி வச்சிருக்கேன். நான் ஒரு மாதம் கூட கரண்ட் புல்லு கட்டுறேன். இந்த மாதம் வந்து புதுசாக கட்டுறீங்க என்ன?
நீ கரண்ட் பில்லு கட்டுனது இல்லையா? இதை முதலே சொல்லித்தலைய வேண்டியதானே. அதுக்கு ஒரு முந்நூறுரூவா சேர்த்து நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூறு மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூறு ஐநூற்றி நாற்பது நானூற்றி நாற்பத்தஞ்சு தானே வருது. நீங்கள் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு என்ன இது பகல் கொள்ளையா இருக்கு?
அப்புறம் என்ன என்ன முட்டா பையன் நினைக்கிறியா? நான் கரெக்டாக தான் சொல்கிறேன். நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூறு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
அண்ணே கணக்கு நல்லா பாருங்க. முந்நூறு
அது கரெக்டு தான். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வருது. எடுக்கிறியா இல்லை கூட அதுக்கு பேசுறதுக்கு சேர்த்து ஒரு பையனை போடவா?
அண்ணே என்னண்ணே நீங்கள்? நான் இது வரைக்கும் மூணு வருஷமாக கிட்டத்தட்ட வண்டி ஓட்டிக்கிருக்கேன். என்னண்ணே நீங்கள்?
எடு, இல்லைன்னா ஃபோன் போட்டு வண்டியை சீஸ் பண்ண சொல்லுவோம். இல்லை பீஸ் கட்டை இருக்கா வண்டியில்?
அண்ணே என்னண்ணே நீங்கள்?
பீஸ் கட்டையை கொடு. பீஸ் கட்டை எப்படின்ட்டு போகிறேன். எடு பீஸ் கட்டை
இந்தாங்கண்ணே ஐநூற்றம்பது ரூபா இருக்குண்ணே மிச்சம். நான் அஞ்சு ரூபாய் கொடுங்கண்ணே. இது என்னண்ணே நானே சவாரி காலையிலேருந்து இரநூறுவாய்க்கு தான் ஓட்டிட்டு உட்காந்துருக்கேன்.
இருக்கா?
நீங்கள் வந்து
அஞ்சு ரூபா வந்து தரமாட்டோம் கணக்குக்கு.
அண்ணே இது என்னண்ணே பைத்தியக்காரத்தனமாக இருக்குது.
அஞ்சு ரூபா தரமாட்டோம். வேலை இருக்கு. வேறு ஏதாவது வண்டி வருதா?
என்ன மகேசனே என்ன இது வண்டி வாங்கியிருக்கியாக்கு?
என்ன சந்திரன், வண்டி வாங்கினேன் சந்திரன். ஆமாம், நாலு இடத்த உழுவோம்.
டிராக்டரா?
ஆயிட்டுற வெளியிலேருந்து ஆளை கூப்பிட்டோம்னா ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க.
ம்
அதனால் நம்மளே வாங்கி உழுவோமே அப்படிங்கிறக்காண்டி.
இது என்ன வீலக்கான என்னப்பா? ஏ ஆ
வீலோட தான் வந்துச்சு. என் பிள்ளைய விளாட்றக்காக எடுத்துகிட்டு போயிருக்கு.
என்ன அப்புறம் இதை எப்படி வச்சு உழவடிச்சுக்கிட்டு தர்றது?
அதெல்லாம் போகுமே, ரெண்டு வண்டியிலே போகும், ரெண்டு வீல்லே போகும்.
ஆ ரெண்டு வீல்லையே போகுமா?
டூ வீலர் எப்படி போகுது அது மாதிரி அது மாதிரி இதுவும் டூ வீலர்.
ஆமாம். இது எங்கே வாங்கிட்டு வந்தப்பா?
இது நாமக்கல் வாங்கிட்டு வந்தேன் சந்திரன்.
ஏய் இந்த ஏரியாவுக்கே நீ தான் இப்போ புதுசாக டிராக்டர் கொண்டு வந்திருக்க போலயே.
சந்திரன் இதெல்லாம் வேறு லெவல் சந்திரன்.
ஆ
இதுக்கு பார்க்குறதுக்கு வேணால் எல்லோரும் நாலு வீலை வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க.
அதே வீல் இதுக்கு பெருசாக இருக்கும்ல ரெண்டு வீல்னால.
ரெண்டு வீலு பெருசு.
ஆ ஆ
இதில் இன்னொரு விஷயம் கேளு, வண்டியில் உட்காந்தா ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணும்.
ஆ two wheeler two wheeler மாதிரி.
டூ வீலர்னா ஹெல்மெட் போடணும்ல, அதுக்காண்டிதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன இது வித்தியாசமாக ஒன்று இருக்கு.
ஆமாம், பிள்ளைய கேட்டுச்சே அப்படிங்காண்டி அதை கழட்டி கொடுத்துட்டு.
ஏப்பா அதுக்காக என்ன பிள்ளைய கடிச்சுன்னு இந்த ரெண்டு வீலையா கழட்டி கொடுப்ப?
ஆமாம், பிள்ளைய பிள்ளையார்கள் தானே வாழ்கிறோம், கழட்டி கொடுத்துட வேண்டியது.
ஆ அதை சண்டாளத்தானே இப்போ அப்போ அந்த அளவுக்கு இருக்குது.
அதெல்லாம் ஓடும்.
அட சண்டாளத்தனம், என்ன பரவாயில்லையே, வீலே இல்லாமல் வண்டி இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு. ஓட்டு ஓட்டு பார்ப்போம். யாரு ஓட்டு?
ஓட்டுவேனே, அதெல்லாம் ஓடுவேன்.
ஏறு.
வண்டி திரும்பும், போகும், வரும், ரோட்டில் போகும்.
சரி, எங்கே ஓட்டிக்காம பார்ப்போம். ஆ ஓட்டு.
ஓட்டவா? இந்த ஓட்டுறேன்.
ம் ரோட்டில் ஓடுமா? இது என்னப்பா நல்லாவளப்பா ஓட்டுறாப்புல, முன்னாடி வீலே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு.